Vinod Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நியூட்டனின் மூன்று விதிகள் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எல்லாருமே பள்ளிகளில் இப்போ கண்டிப்பாக எல்லாருமே படிச்சிருப்போம். newton முதல் விதி, இரண்டாம் விதி, மூன்றாம் விதி அப்படின்னு மூன்று விதிகள், இயக்கவியல், லா ஆஃப் மோஷன் அதெல்லாம் பார்த்துருப்போம். அதை நாம் புரிந்து கொண்டதே தப்பு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருக்கார். அது என்ன செய்தி அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஹோயக் என்ற ஒரு நபர், அவர் என்ன சொல்கிறாருன்னா, நியூட்டனின் முதல் விதியை நாம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறார். கிட்டத்தட்ட முந்நூறு வருஷமாவா தப்பாக புரிஞ்சிருக்கோம் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை. அவர் என்ன சொல்கிறாரு, ஆமாம் நாம் முந்நூறு வருஷமாக தப்பாக தான் புரிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, newton வந்து இந்த மூன்று விதிகளை ஆங்கிலத்தில் எழுதலை, அவர் லத்தீன் மொழியில் தான் எழுதியிருக்கிறார். ஏன்னா அந்த காலத்தில் வந்து ரொம்ப ஸ்பெஷலான விஷயம்னா லத்தீனில் தான் எழுதுவாங்க, இங்கிலீஷ்லலாம் எழுத மாட்டாங்க. காரணம் வந்து ஐரோப்பிய நாடுகள் முழுவதுமே எல்லாருக்குமே லத்தீன் தெரியும் அப்போது. அதனால் லத்தீனில் எழுதிட்டோம்னா பக்கத்து மாநிலங்க நாடுகளில் கூட எளிதாக புரிஞ்சுப்பாங்க அப்படின்றதுக்காக லத்தீனில் தான் எழுதுவாங்க. அதை எழுதியவர்கள் லத்தீன்ல இருந்து ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்த்த போது தவறாக மொழிபெயர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். அப்படி என்ன தவறாக மொழிபெயர்த்துட்டாரு அப்படின்னு பார்ப்போமா? நியூட்டனின் முதல் விதி, அந்த முதல் விதி வந்து ஆங்கிலத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்க. An object at rest remains at rest, or if in motion remains in motion at a constant velocity unless acted on by a uh, net external force. என்ன சொல்கிறாரு, an object at rest remains at rest. அசையாமல் இருக்கக்கூடிய ஒரு பொருள் அசையாமையே தான் இருக்கும். இல்லை இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் இயங்கிக்கிட்டே இருக்கும், ஒரே ஸ்பீடில் சீரான வேகத்தில் இயங்கிக்கிட்டே இருக்கும். Unless acted on by a net external force, அதன் மீது வேறு ஒரு வெளி ஆற்றலோ சக்தியோ இயங்காத வரை அந்த குறிப்பிட்ட வேகத்திலேயே அது மூவ் ஆகிட்டு இருக்குமே, அந்த இயக்கம் தொடர்ந்து போயிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த அன்லஸ் அப்படின்னு வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல அன்லஸ் வரக்கூடாது, இன் சோஃபார் அப்படின்னு வரணுன்றார். எப்படி? அன்லஸுக்கு பதிலாக இன் சோஃபார் அப்படின்னு வரணுன்றார். இன்சோஃபாருக்கும் அன்லஸுக்கும் என்ன பெரிய டிஃப்ரென்ஸு? இதை என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு விளக்கமாக சொல்ல பார்க்குறேன். முடிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு தான். ஏன்னா சயின்ஸுன்ற சப்ஜெக்டே வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். நமக்கு முதல்ல சொல்கிறது எளிதாக இருக்குது. அசையாமல் இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படியே இருக்கும், மூவ் ஆகிட்டே இருக்கக்கூடிய ஒரு பொருள் மூவ் ஆகிட்டே இருக்கும் ஒரு குறிப்பிட்ட வெலாசிட்டியில், வேறு ஏதாவது ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் அதை அதன் மீது நடவடிக்கை எடுக்கும் வரை அப்படின்னு சொல்லும்போது புரியுது. இப்போ ஒரு பால் போகுது, அது நடுவில் யாராவது தடுத்துட்டாங்கன்னா நின்றுடும். இல்லை ஒரு டேபிளில் ஒரு கட்டையை தூக்கி வச்சுருக்கோம்னா அந்த கட்டை அப்படியே தான் இருக்கும், அசையாமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதப்போ அன்லஸ் அப்படிங்கிற அர்த்தம் சரியாக தானே இருக்குது அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, இன்சோஃபார் போடணுன்றாரு. இன்சோஃபார்னு போ சொன்னால் அவர் என்ன சொல்கிறாரு, இப்போது இருக்கும் நிலையை தாண்டி வேறு ஒரு ஃபோர்ஸ் அப்படின்றாரு. எப்படி? இப்போது இருக்கும் நிலையை தாண்டி வேற ஒரு ஃபோர்ஸ் ஆக்ட் பண்ணும் வரை அப்படின்னு சொல்கிறார். அப்போது இந்த நியூட்டனின் விதி வந்து இன்னும் விளக்கமாக சொல்லப்படுகிறது. அதாவது நீங்கள் எளிமையாக புரிஞ்சுக்கிங்க. இப்போ இந்த ஒரு டீபாய் மேலே ஒரு ரிமோட் கண்ட்ரோல் வச்சுருக்கோம்னு வச்சிங்களேன், அந்த ரிமோட் வந்து அசையாமல் இருக்கா? ஆமாம், அசையாமல் தானே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அது அசையாமல் இல்லை, அசைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. எப்படி அசையுது? பூமி சுற்றும் போது பூமி சுற்றுற ஸ்பீடில் அதுவும் நகர்ந்து போயிட்டே தான் இருக்குது. அப்போ இன்சோஃபார்னா இப்போது அதன் மீது தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விசைகளை தாண்டி வேறு விசைகள் அதன் மீது ஆக்ட் பண்ணாமல் இருக்கும் வரை அப்படின்னு சொல்கிறார். அப்போது இப்போதைக்கு பூமி என்ன பண்ணுது, இந்த ரிமோட் கண்ட்ரோலை நவுத்தி கொண்டு போய்கிட்டே இருக்குது. புரிஞ்சுக்க கஷ்டமாக இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள். இல்லை ஒரு ட்ரெயின் எடுத்துக்கங்க. ட்ரெயினுக்குள்ளே நீங்கள் நான் உட்காந்துருக்கீங்க, ட்ரெயின் மூவ் ஆகிட்டே இருக்குது, நீங்கள் உங்களை பொறுத்தவரை உட்காந்துருக்கீங்க. அப்போ என்ன அர்த்தமாகுது, உங்கள் மீது இந்த ட்ரெயினோட ஃபோர்ஸ் ஆல்ரெடி ஆக்ஷனில் இரு இருக்குது. அந்த ட்ரெயின் எண்பது கிலோமீட்டர் பர் பெர் அவர் ஓடுதுன்னு வச்சிங்களேன், அந்த அந்த எண்பது கிலோமீட்டர் பெர் அவர் ஸ்பீடில் உங்கள் பாடி வந்து மூவ் ஆகிட்டே தான் இருக்குது. ஆனால் இன்னொரு ஃபோர்ஸ் ஆக்ட் பண்ணுற வரை, அப்போ உங்களை வந்து ஒருத்தர் கையை பிடிச்சி இப்படி பிடிச்சி இழுத்தாருன்னா அது இன்னொரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் ஆகுது. அப்போ அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, மூமெண்ட் அப்படிங்கிறது அப்சல்யூட் மூமெண்ட் கிடையாது, அப்சல்யூட் மூமெண்ட்டுன்னு ஒன்று கிடையவே கிடையாதுன்னு சொல்ல வந்திருக்கிறாரு. அதை நாம் புரிஞ்சிக்க த தவறிட்டோம் அப்படின்றத தான் இவர் இந்த ஹோயக் வந்து சொல்கிறார். அப்சல்யூட் மூமெண்ட் அப்படின்னு சொன்னால் தனியாக ஒரு பொருள் மட்டும் மூவ் ஆகுது அப்படின்றது. ரிலேட்டிவ் மோஷன், அப்சல்யூட் மோஷன்னு ஒன்று கிடையவே கிடையாது, எல்லாமே ரிலேட்டிவ் மோஷன் தான். ரிலேட்டிவ் மோஷன்னா இதை பொறுத்து இது என்ன வேகத்தில் போகுது, இந்த பொருளை பொறுத்து இந்த பொருள் என்ன வேகத்தில் போகுது அப்படிங்கிறது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பஸ்ஸு ஓ போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பஸ்ஸு ஓடிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் ஸ்லோ பண்ணும்போது ஒருத்தர் பஸ்ஸை விட்டு இறங்குறாருன்னு வைங்க. உங்களுக்கு பஸ்ஸில் இருந்து பார்க்கும்போது எப்படி தெரியும்? அவர் பின்னோக்கி நகர்ந்து போகிற மாதிரி தெரியும், கரெக்டாக? அதே நேரத்தில் அந்த பஸ் ஸ்டாப் விட்டு வெளியே பஸ் ஸ்டாப்பில் நிற்கக்கூடிய ஒரு நபரை பொறுத்தவரை அந்த இறங்குறவர் எப்படி போகிற மாதிரி தெரியும்? அவர் முன்னோக்கி போகிற மாதிரி தெரியும். புரியுதுங்களா இந்த உதாரணம்? ஓடுற பஸ்லேருந்து பஸ் ஸ்டாப்பில் ஒருத்தர் இருக்கார், பஸ்ஸுக்கு உள்ளே ஒருத்தர் இருக்கிறார். பஸ்ஸுக்கு உள்ளே இருக்கிறவர் இறங்குறவரை பார்த்தா எப்படி தெரியும்? அவர் பின்னாடி நோக்கி போகிற மாதிரி தெரியும். பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறவரை பொறுத்தவரை அவர் முன்னாடி நோக்கி போகிற மாதிரி தெரியும். அப்போது மூமெண்ட் அப்படிங்கிறதே ரிலேட்டிவ் தான், ஒரு ஃப்ரேம் ஆஃப் ரெஃபரன்ஸ். எந்த இடத்திலிருந்து அந்த மூமெண்ட்டை பார்க்குறோமோ அதை பொறுத்து தான் அந்த மோஷன் இருக்குது அப்படிங்கிறது தான் newton சொல்ல வந்திருக்கிறாரு. newton சொல்ல வந்ததை நாம் அப்சல்யூட் மோஷன் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அது தவறு. மோஷனை பொறுத்தவரை இன்சோஃபார் அப்படிங்கிறது தான். இன்சோஃபார்னா இப்போது இரு இயக்க இயங்கிக் கொண்டு இருக்கும் அந்த விசையை தாண்டி வேறு ஒரு விசை அதன் மீது வேலை செய்யும் வரை அது எந்த மோஷனில் இருந்தோ அதே வேகத்தில் இருக்கும் அப்படின்னு அவர் சொல்ல வந்திருக்கிறார். சரி, இதை இதில் ஒரு ஒரு பெரிய மேட்ரா சார் அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். ஆனால் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை புரிதல் இல்லாத காரணத்தினால் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை நம்ம காத்திருக்க வேண்டியிருந்தது. எதுக்கு? ஐன்ஸ்டீன் வர்றதுக்கு. ஐன்ஸ்டீன் வந்து இந்த லத்தீன் மொழிபெயர்ப்பை புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு செஞ்சாரா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அதன் பிறகு ஐன்ஸ்டீன் வந்து தான் என்ன சொல்கிறாரு, தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டின்னு ஒன்றை கொண்டாடுறாரு. தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டினா எல்லாமே ரிலேட்டிவ் தான், எதுவுமே அப்சல்யூட் கிடையாது. அதுக்கு முன்னாடி ஃபிசிக்ஸில் என்ன நம்பிட்டு இருந்தோம்னா பேசிக் மெஷர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, எல்எம்டி அப்படின்னு சொல்லுவாங்க. லென்த், மாஸ், டைம், நீளம், நிறை, நேரம், இந்த மூணும் மாறாத விஷயம். எப்போதுமே ஒரு பொருள் ஒரு லென்த்தில் இருக்குன்னா அந்த நீளம் வந்து மாறவே மாறாது. அது ஒரு நிறையில் இருக்குன்னா அந்த நிறை மாறாது, அந்த நேரம்ன்றது மாறாது அப்படின்னு வச்சுருந்தாங்க. அப்படின்னு தான் பழைய newton ஃபிசிக்ஸு. ஏன்னா newton ஃபிசிக்ஸில் அது அவர் சொல்லலை. அதை அப்பயே நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா அவர் சொல்ல வந்தது வந்து ஐன்ஸ்டீன் சொன்ன தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டியை தான் அவர் அன்றைக்கே சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்ன லத்தீன் வந்து நமக்கு புரியாமல் போயிருச்சு அப்படின்றது இவர் ஹோயக் சொல்கிற விஷயம். அப்போ ஐன்ஸ்டீன் வந்து என்ன சொல்கிறாரு, லென்த்து மாறும் அப்படின்றார். ஒரு அடி ஸ்கேல் வந்து ஒரு அடியிலேயே எப்பவுமே இருக்காது, அந்த லென்த்து மாறிடும் அப்படின்றார். ஒரு கிலோ மாசில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் ஒரு கிலோலேயே இருக்காது, அது மாறும் அப்படின்றாரு. ஒரு நொடினா இவ்வளோதான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த டைமே மாறும் அப்படின்றாரு. எப்படி மாறும்?
அது பயணிக்கும் வேகத்தை பொறுத்து மாறும் அப்படின்றார். அதாவது ஒரு பொருள் எப்படி நகருது அப்படிங்கிறத அப்படிங்கிறதே ஃப்ரேம் ஆஃப் ரெஃபரன்ஸை வச்சு தான் பார்க்கணும் அப்படின்ற விஷயத்துக்கு ஐன்ஸ்டீன் மறுபடியும் வர்றார். அப்போ ஒரு பொருள் வந்து மூவ் ஆகுதுன்றப்போ அது எப்படி மூவ் ஆகுதோ அதை பொறுத்து நீளம், நிறை, அப்புறம் நேரம் மூணுமே மாறும் அப்படின்றார். அப்போ லென்த் என்ன ஆகும்? அதாவது ஒளியின் வேகத்தை ஒத்து போகக்கூடிய ஒரு வேகத்தில் ஒரு பொருள் நகர ஆரம்பிச்சது அப்படின்னு சொன்னால் அதோட லென்த் வந்து நீளமாயிடுமா. ஒரு மீட்டர் இருக்கக்கூடிய ஸ்கேல் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மீட்டர் ஆகிடும் அப்படின்றார். ஒரு கிலோ எடை இருக்கக்கூடிய பொருள் ஒன்றரை கிலோ கிட்ட வந்துடும் அப்படின்றார். அதாவது ஒரு புரிதலுக்காக நான் சொல்கிறேன், எக்ஸாக்டாக அந்த அதே அளவுகள்னு இல்லை, அந்த நீளமே வந்து மாறிடும், அந்த எடை வந்து கூடிரும், நீளம் வந்து குறைஞ்சிரும்னாரு. சாரி, மாற்றி சொல்லிட்டேன், நீளம் குறைந்து விடும், நிறை வந்து அதிகரிக்கும், காலம் குறைஞ்சிரும் அப்படின்றார். காலம் குறையும்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது. இப்போ ஒருத்தர் வந்து இங்கேருந்து ஒரு ராக்கெட்டில் கிளம்பி போகிறாருன்னு வச்சுப்போம். ஒளியின் வேகத்தை ஒத்த வேகத்தில் போய் ஒரு பத்து நிமிஷம் பயணம் பண்ணிட்டு திரும்ப பூமிக்கு வந்தாருன்னா அதுக்குள்ளே இங்கே ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் மாறிடும். அதுக்குள்ளே இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் கடந்து போயிடும். அவரை பொறுத்தவரை பத்து நிமிஷம் தான் அந்த ராக்கெட்டில் இருந்திருப்பார். இங்கே பூமிக்கு வந்து பார்த்தா பூமியில் வந்து ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் தாண்டி போயிருக்கும். அப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல சாயங்காலம் ஆறு மணிக்கு கிளம்புனவர் அப்படி போயிட்டு வரும்போது அவரை பொறுத்தவரை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தான் காலையில் சாயங்காலம் ஆறு மணி பத்து நிமிஷமாக இருக்கும். ஆனால் பூமிக்கு அவர் வந்து இறங்கும்போது எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் இருக்கும். இப்படி காலமே மாறிடும் அப்படின்றார். அப்போ இந்த விஷயங்களை பூரா நியூட்டனின் விதியை நாம் ஒழுங்காக முதல்ல புரிஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா சீக்கிரமாகவே இது போன்ற கண்டுபிடிப்புகள்லாம் வந்திருக்கும் அப்படிங்கிறது தான் இவரது விளக்கமாக இருக்கிறது. எனக்கு இப்போ தெரிஞ்ச வர புரிஞ்ச வர புரிய வைக்க ட்ரை பண்ணியிருக்கேன். புரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள், புரியாதவங்களும் புரியலைன்னா என்ன புரியலைன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சயின்ஸ் கொஞ்சம் ட்ரிக்கியான சப்ஜெக்ட் தானே, ஸோ அதனால் புரியலைனாலும் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. நியூட்டனின் விதியை நாம் மொழிபெயர்ப்பில் தவறாக புரிந்து கொண்ட காரணத்தினால் பல கண்டுபிடிப்புகள் காலதாமதமாக வந்திருக்கு அப்படின்ற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதும். இது குறித்த கருத்துக்களை சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.